Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சோபகிருது வருஷம் தை மாச பலன்கள் பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வந்திருக்கின்றோம். சோபகிருது வருஷம் தை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது தை மாத பயிற்சி, தை மாத பலன்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்று, தை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டு, தை மாதத்தில் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணு, இப்போ பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் 15/1/2024 திங்கட்கிழமை தை மாதம் 1ஆம் தேதி பிறக்குது. சற்றேறக்குறைய காலையில் 6:45 பிறக்குது. பிறக்கும்போதே நட்சத்திரம் உயர்ந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பிறக்குது. அடுத்தது அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் பிறக்குது. இப்போ இந்த சதுர்த்தி திதியில் பிறக்கும்போது நம்மளுடைய கோல்சாரம் கிரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போமா. கோல்சாரத்தில் பொறுத்தளவுக்கு மேஷம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசியாக வர்றது மேஷம். முதல் ராசியில் பிரகஸ்பதியான குரு பகவான் ஆட்சி பெற்று அதாகப்பட்டது வீற்றிருக்கிறார் குரு மேஷத்தில். அப்போ இதே காலகட்டங்களில் பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆறாம் இடமான கன்னியா ராசியில் பொறுத்தளவுக்கு கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாயும் புத பகவானும் இந்த தை மாதம் பிறக்கிற காலகட்டங்களில் இருக்காங்க. சூரிய பகவான் மகரத்தில் இருக்கார். இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது மகர சங்கிரமணம் கூடக்கூடிய காலகட்டங்கள். மகர சங்கிரமணம் அப்படின்னாக்க சங்கராந்தி அப்படின்றது கூடக்கூடிய காலகட்டங்கள். மார்கழியிலேருந்து தைக்கு வர்றது மகர சங்கிரமணம் அப்படிம்போம். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது இந்த காலகட்டங்கள். பாதங்களில் மார்கழி அப்படின்னாங்க, அதுக்கு அடுத்தது தை அப்படின்னாலே நம்மளை பொறுத்தளவுக்கு வரக்கூடியது மகர ஜோதி அப்படின்றது வரக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வீற்றிருக்கிற இடம் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் வீற்றிருக்காரு. அதுக்கு அடுத்தது காலபுருஷத்தின் 12ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆட்சி பெற்றுனாக்க ராகு கேதுக்கு எப்போதுமே வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் சாயா கிரகங்களான ராகு கேது பகவான்.
அடுத்தது இந்த மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன சிறப்பு விசேஷம் இருக்குது அப்படின்னாக்க, நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளோட வழக்கு மொழியிலே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்போம். அப்படி பிறக்கக்கூடிய தை பிறக்கிறது 15/1/2024. அதுதான் தை பொங்கல். பொங்கல் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவானை வணங்கக்கூடிய நாள். அப்போ இந்த காலகட்டங்களில் 15/1/2024 தை பொங்கல். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளுடைய நடைமுறையிலேயே நமக்கு யார் யார் சோறு போடுறாங்களோ, நமக்கு யார் யார் அன்னம் கொடுக்குறாங்களோ, யார் யார் மூலியமாக அன்னம் வருதோ, அது எல்லாத்தையுமே நாம் தெய்வமாக பாவிக்கிறோம். அது மாடாக இருந்தாலும் சரி, அது இயந்திரமாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த மாடு உழவுக்கு பயன்படக்கூடியது அந்த மாடு. அதனால் அன்றைய தினம் அப்படின்றது 16/1/2024 மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறோம். இந்த மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறது அப்படின்றது உழவுக்கு முக்கியமானது அந்த மாடு, அதுக்காக கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தது நமக்கு சோறு போடுறது யார் அப்படின்னாக்க உழவர்கள் தான். உழவர்களை கௌரவிக்கக்கூடிய தினம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 17/1/2024 உழவர் தினமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது தைப்பூசம். இந்த தைப்பூசம் அப்படின்றது 25/1/2024. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பௌர்ணமி தினமாகவும் இருக்குது. தைப்பூசம் அப்படின்னாலே பழனியில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமானது. எல்லா முருகன் கோயிலையும் பூசம் விசேஷமானது. தை மாதத்தில் வர பூசம் ரொம்ப விசேஷமானது, பழனியில் விசேஷமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 30/1/2024 நம்மளுடைய ஆராதனை தியாக பிரம்மம். இந்த நாட்டியம் மற்றும் கலைகள் எல்லாத்துக்குமே முக்கியமானவர் அப்படின்றது தியாக பிரம்மம். தியாக பிரம்மத்துடைய ஆராதனை நாள் திருவையாறில் அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்க உலகத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும், அது சின்ன திரை கலைஞராக இருக்கட்டும், அது பெரிய திரை கலைஞராக இருக்கட்டும், இசை கலைஞராக இருக்கட்டும், நாட்டிய கலைஞர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் ஒன்று கூடக்கூடிய நேரம், ஒன்று கூடக்கூடிய நாள் அப்படின்றது 30/1/2024. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்மளை பொறுத்தளவுக்கு அமாவாசை அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அமாவாசைனா என்ன அப்படின்னாக்க பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தினம். இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 3 அமாவாசை மிக மிக விசேஷமான தினம். 1 மகாலய அமாவாசை, 2 ஆடி அமாவாசை, 3 தை அமாவாசை. இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இறந்தவங்களுக்கு திதி தெரியாதனால திதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. எந்தவங்களுக்கு திதி கொடுக்கலையோ அவங்களுக்கு 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அப்போ இந்த திதி தெரியாதவங்களை பொறுத்தளவுக்கு வருகின்ற 9/2/2024 தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு கொடுக்கக்கூடிய இடம் ஏதாவது ஒரு ஆறு அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது கடல் இதை மாதிரி இடத்துல கொடுக்கும்பொழுது அந்த பித்திருக்களுக்கு ஒரு நாள் ஆகாரம். அமாவாசை அப்படின்னாலே அது ஒரு நாள் ஆகாரம். எள்ளு நெல் அக்ஷதை இறைச்சி கொடுக்கக்கூடியது. எப்போ ஒருத்தங்களுக்கு பித்ருக்கள் ஆசீர்வாதமும் எப்போ ஒருத்தங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமும் வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பித்ருக்கள் ஆசீர்வாதம் இல்லாதனால திருமணம் தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் இந்த வரக்கூடிய தை அமாவாசையான 9/2/2024 அன்னைக்கு உங்களுடைய பித்திருக்கள் அத்தனை பேருக்குமே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அப்போ கொடுக்கும்பொழுது குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள், அதே தவிர என்னென்ன விசேஷ தினங்கள் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினங்கள்னாக்க முக்கியமான முடிவு எடுக்கக்கூடியதை தவிர்க்கக்கூடிய தினங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க அதற்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான எளிய பரிகாரையும் பார்க்க போகிறோம்.
பொதுவாகவே இந்த மாச பலன்னு சொல்லக்கூடியது வந்து மாச கிரகங்கள்னு சொல்கிற சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய மாத பிறப்பா, அதாவது அந்த மாதம் பிறக்கிறத சொல்கிறது. இந்த வாட்டி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வந்து சூரிய பகவான் போகிறார். அது வந்து 15ஆம் தேதி ஆறுது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவானும் சரி, புத பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, அவள் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறான். சுக்கிர பகவான் வந்து 19ஆம் தேதி, அதாவது 19/1/2024 அன்னைக்கு அவர் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும், அதற்கு பிறகு 27/1/2024 அன்னைக்கு புத பகவான் அவர் வந்து தனுசுலிருந்து மகரத்திற்கும், செவ்வாய் பகவான் 4/2/2024 அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். அதனால் இதையும் கணக்கில் எடுத்துண்டு இந்த மாதத்தினுடைய பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
அன்பான மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். தை மாதம் பிறக்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல ராசிநாதன் இருந்தால் கண்டிப்பாக உடல் நலத்தில் உள்ள தொந்தரவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதனை பொறுத்தளவுக்கு நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி. சில பேருக்கு படபடப்பும் பயங்கலந்த படபடப்பும் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ விலகக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. நம்ம 4ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாத்ருஸ்தானம் அப்படிம்போம், வண்டி வாகன ஸ்தானம் அப்படிம்போம். உங்களுடைய தாய்க்கு உடல்நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய காலகட்டங்கள். தாய்க்கு சின்ன உபாதை இருந்துச்சுன்னா கூட பக்கத்தில் உங்களை உள்ள குடும்ப டாக்டரை பார்த்துருங்க. இல்லைனாக்க பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ பார்த்தோம்னாக்கா எல்லா இடத்துலையுமே கொரோனா பரவக்கூடிய காலகட்டங்கள், ஜேவன் கொரோனான்னு பரவக்கூடிய காலகட்டங்கள் வந்திருக்கு. அதனால் கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நுண்கிருமி. அப்போ ஆரம்ப காலகட்டங்கள்லேயே உடல் நலத்தில் தொந்தரவு, தலைவலி, ஜலதோஷம், ஹீட்டு இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா ஆரம்பத்திலே பார்த்துட்டோம்னாக்கா இந்த வரக்கூடிய கொரோனா போன்ற நோய்களையும் நுண்கிருமிகளால் ஏற்படக்கூடிய நோய்களையும் தவிர்க்க முடியுமா? கண்டிப்பாக தவிர்க்க முடியும். இதை தவிர பார்த்தோம்னாக்க 19/1/2024 நமக்கு தை மாதம் பிறக்கிறது 15/1. 4 நாளில் சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. மிதுனராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ ராசிநாதனும் 7ஆம் இடத்துல இருக்கார். அதே போல் களத்திர காரகனும் 7ஆம் இடத்துக்கு வராரு. திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்கின்றவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகி இந்த தை முடியறதுக்குள்ளார கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 2024 எண்டுக்குள்ளார திருமணம் முடியக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதின்றது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் 5 குடையவர் இருக்கிற இடம் 7ல் இருக்கிறாரு. 4 நாளில் மாறிடுறாரு. அப்போ பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம் வலுப்பெறுது. திருமணமாகி ரொம்ப நாளாக வம்சம் விருத்திக்காக சந்தான பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு இந்த தை பிறக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வம்சம் விருத்தியாகும். இதுவரை உங்கள் மனசில் இருந்த சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? கண்டிப்பாக உண்டு. பொருளாதாரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், தனக்காரகனான குருவை சொல்லுவோம். குரு பகவான் 11ஆம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கார். பொருளாதாரத்தில் ஏற்ற நிலை உண்டாகுமா? ஏற்ற நிலை உண்டாகும். எதை மாதிரி இருக்கும் அப்படின்னாக்க 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த ஸ்பெக்குலேஷன், ட்ரேடிங்கு, இதை மாதிரி லாட்ரி, ரேஸு, இதில் பொறுத்தளவுக்கு திடீர் திடீர்னு பண வரவும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி ராகு 10ல் இருந்தாருன்னா சொல்கிறீங்களே, ராகுவுக்கும் சரி கேதுவுக்கும் சரி இடம் தனியான வீடு கிடையாது. அவருக்கு இடம் கொடுத்துருக்கிற யார் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான். அப்போ அந்த ராகு தனித்து விடப்பட்ட ராகு கிடையாது, அவர் கோதண்ட ராகு ஆகுவார். அப்போ இதுவரை உத்தியோகத்தில் தடுக்கலும் சருமாற்றமும் இருந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். அதே போல் தொழில் முனைவோர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் புது புது வியாபாரங்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பழைய பொருட்களை உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தினால் விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் தொழிலாளருக்கும் சின்ன சின்ன கான்ட்ரவர்சி இருந்துட்டு இருந்துச்சு. அந்த கான்ட்ரவர்சி அத்தனையும் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நல்ல தொழிலாளர் அமைஞ்சு வியாபாரத்தை அபிவிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரான்ச்சைசி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, இதை தவிர படிப்பு, போட்டி தேர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது படிப்பை பொறுத்தவரையிலும் பார்த்தீர்களேனால் பொதுவாகவே படிப்புக்கு, அதாவது 10வது வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து 4ஆம் இடத்தை பார்ப்போம். இளநிலை கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு அமௌண்ட் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்பில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்காது, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து ஏன்னா 7ஆம் இடத்து, அதாவது 4ஆம் இடத்தின் அதிபதியான புத பகவான் 7ஆம் இடத்துல இந்த மாதத்தில் முக்கால்வாசி நாள் இருக்கார். அதனால் வந்து கவலைப்பட தேவையில்லை. ராசிநாதன் ராசியை பார்க்கறது பெரிய விசேஷம். அதை தவிர ராசிநாதனை குரு வேறு பார்க்கறது இன்னும் பெரிய விசேஷம். அதனால் கவலைப்பட தேவையில்லை. கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கும். ஒரு முறைக்கு 4 முறை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். 10 முறை படிக்க வேண்டிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. இதை தவிர மேல் படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது 6ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியும் சப்தமத்தில் இருக்கிறதும் 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்களேயானால் மேல் படிப்புக்கு அயல் நாட்டுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக மேல் படிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 11ஆம் அதிபதியும் உங்களுக்கு 7ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால வீட்டை விட்டு வெளியில் சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மாஸ்டர்ஸ் டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஃபஸ்ட்டு கிராஜுவேஷனுக்கு அப்புறம் படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வெளிநாட்டிற்கு போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தலையானால் அரசியல் சம்பந்தப்பட்ட பிரமுகர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அரசியல் சம்பந்தப்பட்ட பிரமுகர் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதத்தில் சூரிய பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா மகரம் வந்து 8ஆம் இடமாக இருக்கிறதுனால சூரியன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதியானவர் சூரிய பகவான். அதனால் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் அரசியல், அரசு சம்பந்தப்பட்டவர்கள், அரசு அலுவலகங்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் மறைந்திருந்தே அவர்கள் வேலையை செய்ய முடியும். முன்னுக்கு வந்து செய்ய முடியாத காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் நிச்சயமான வெற்றி உங்களுக்கு உண்டு. அதனால் தொழிலில் பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா அதை தவிர பார்த்தோம்னா குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானையும் குரு பார்க்குறார், 5ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். புத்திர காரகனே புத்திரஸ்தானத்தையும் புத்திரஸ்தான அதிபதியும் பார்க்கறது பெரிய விசேஷம். திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
இதில் என்ன அப்படின்னா செவ்வாயோடு சேர்ந்த 5ஆம் அதிபதி இருக்கிறதுனால சில மெடிக்கல் இன்டர்வென்ஷன் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு பண வருமானம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம். வேலையில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான போட்டியிலையும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் 6ஆம் அதிபதியும் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது, பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது, தொழிலில் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 7ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறது பெரிய விசேஷம். 7ஆம் அதிபதியே 10க்கும் அதிபதியாக இருக்கிறதுனால அவரே 11ல் இருக்கிறதுனாலும் கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக, வெளிநாட்டவர் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஐடி டிபார்ட்மெண்ட்டு, அதை தவிர வந்து இந்த கோல்டு மர்ச்சன்ட்ஸு, இந்த கோல்டு விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். அந்த ஐடியில் இருக்கிறவங்க, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவங்க, ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் பண்ணுறவங்க, கம்யூனிகேஷன் லெவல்ஸில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமையப்போகுது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும்னு ஏற்கனவே சொன்னோம். இருந்தாலும் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு சில நாட்கள் முயற்சிகளை தவிர்த்து இருப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். அந்த நாட்கள் என்னென்ன, இந்த மாதத்தில் வந்து எளிய பரிகாரங்கள் என்னென்ன கிரகத்துக்கு எந்த கோவிலில் போய் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 8/2/2024, 9/2/2024, 10/2/2024 காலையில் ஒரு 11 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களை வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். புதிதாக எதுவும் தொடங்குவதாக இருந்தால் அதை வந்து மாற்றி அமைச்சுக்கிறது நல்லது. அதே போல் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இருந்ததுன்னா அந்த பயணத்தையும் மாற்றி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சந்திரன் என்பவர் வந்து மனோகாரகன். அப்போ அந்த மனநிலை வந்து சரியில்லாமல் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதனால் தடைப்படும் அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய அறிவுபூர்வமாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் வந்து அது சரியில்லாமல் போயிடும். அதனால் வந்து அந்த மாற்றி அமைச்சிக்கிறங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். அதை மாற்றி அமைச்சிக்க வேண்டியது. இந்த தை மாதத்தில் வந்து மிதுன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் பெருமாளையும் ஆஞ்சநேயரையும் தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தை மாத்தையில் வரக்கூடிய பிரச்சனைகள் விலகி நன்மையாக அமையும் அப்படின்னு சொல்கிறோம். மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்முடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் திருமணம் ஆகக்கூடிய காலம், திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படும். நீண்ட காலமாக குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணமாகி குழந்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய சைல்ட்லெஸ் கப்புள்ஸுக்கு குழந்தைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அதை தவிர புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, அதாவது 10வது இந்த மாதிரி படிக்கிறவங்க கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக வைங்க. 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு சரியில்லை. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிநாதனே உங்களுடைய ராசியை பார்க்குறதும் சுக்கிர பகவான் கூட இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கும். தொழிலில் பார்த்தீங்களேயானால் கடல் சார்ந்த தொழில்கள் மிகப்பெரிய ஏற்றம். காய்கறி விற்பனை, அந்த மாதிரி பலசரக்கு கடை, இந்த மாதிரியான விஷயங்களும், கம்யூனிகேஷன் பாவம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தாயாரின் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. ஏன்னா 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தாய் ஸ்தானம்ன்றதுனாலையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்றத சொல்கிறது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.